சின்னத்திரை ரசிகர்களின் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது பிக்பாஸ் தமிழ் நிகழ்ச்சி. தற்போது வரை 8 சீசன்களை வெற்றிகரமாக கடந்துள்ளது. இதில் முதல் 7 சீசன்களை கமலஹாசன் தொகுத்து வழங்கிய நிலையில் ரசிகர்களிடையே தனி முத்திரையை பதித்திருந்த அவரது அணுகுமுறையை நிகழ்ச்சியின் வெற்றிக்கு பெரும் பங்களிப்பை அளித்தது. இதைத் தொடர்ந்து பிக்பாஸ் 8வது சீசனை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார். இந்த நிலையில் விரைவில் பிக்பாஸ் தமிழ் நிகழ்ச்சியின் 9வது சீசன் தொடங்கப்பட உள்ளது. அதனால் இந்த Bigg Boss Tamil season 9 நிகழ்ச்சியில் பங்கு பெற உள்ள ஒரு போட்டியாளர் குறித்த தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது தற்போது குக் வித் கோமாளி சீசன் 6 நிகழ்ச்சியில் அசத்தலாக போட்டியிட்டு வரும் நடிகர் உமர் அவர்கள் பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நடிகர் உமர் சிவகார்த்திகேயனின் அமரன் திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்று வரும் குக் வித் கோமாளி சீசன் 6 நிகழ்ச்சியில் போட்டியாளராக இருக்கிறார். தற்போது நடிகர் உமர் உள்ளிட்ட பல புதிய முகங்களும் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு வருகிறார்கள் என்பதால் பிக்பாஸ் வீடு இன்னும் வண்ணமயமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை.